வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தமிழ்ல புக் படிக்கணும்னு நினைக்கிறவங்க, இதுவரை நான் எந்த புக்குமே படிச்சதில்ல, எதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்க கண்டிப்பா இப்ப நான் சொல்ல போற இந்த books படிச்சா உங்களுக்கு books படிக்கிற இன்ட்ரெஸ்டும் வரும், ரொம்ப எளிமையாவும் இருக்கும் புரிஞ்சுக்க. வாங்க அந்த 5 புத்தகங்கள் என்னன்றத பார்க்கலாம். முதல் புத்தகம் பூனாச்சி அல்லது ஒரு வெள்ளாட்டின் கதை. எழுதியவர் பெருமாள் முருகன். இந்த கதையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ரொம்ப எளிமையான நடையில வார்த்தைகள்லாம் இருக்கும். சாதாரணமா நம்ம ஸ்கூல்ல படிக்கும் போது படிக்கிற துணைப்பாடம் மாதிரி ஈஸியா புரியுற மாதிரி இருக்கும். ரொம்ப பெரிய புக்லாம் இல்ல, ஒரு 143 பக்கம் தான். கதைன்னு பார்த்தா பெரிய பெரிய பின்புலம்லாம் எதுவும் இல்ல. ஒரு தாத்தா பாட்டி கிராமத்துல வாழ்றாங்க, ஆடு மாடு மேய்க்கிறவங்க தான். அவங்க கைக்கு ஒரு குட்டி ஆட்டுக்குட்டி கிடைக்குது. அத அவங்க எப்படி வளர்க்குறாங்க, என்னெல்லாம் பிரச்சனையை சந்திக்கிறாங்க அப்படின்றத சொல்றதுதான் இந்த கதை. அந்த ஆட்டுக்குட்டி பேரு தான் பூனாச்சி. இத பத்தின கதை தான் பூனாச்சி அல்லது ஒரு வெள்ளாட்டின் கதை. கண்டிப்பா beginners இத முதல்ல படிக்கிறதுக்கு ஒர்த்தான புக் தான். அடுத்து இரண்டாவது புத்தகம் the old man and the sea அப்படின்ற ஆங்கில புத்தகத்தோட தமிழ் மொழிபெயர்ப்பு தான் கடலும் கிழவனும் அப்படின்ற இந்த புக். ஆங்கிலத்துல ஏர்னஸ்ட் ஹெமிங்வே எழுதின இந்த புக்கை சாது சு யோகியார் அவர்கள் தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காரு. 1954ஆம் ஆண்டு இந்த புதினத்துக்கு நோபல் பரிசும் கிடைச்சிருக்கு. ஒரு கிழவனுக்கும் கடலுக்குமான போராட்டம் தான் இந்த கதை. 84 நாள் ஒரு கிழவன் கடலுக்கு மீன் பிடிக்க போறாரு. ஒரு மீன் கூட சிக்கல. இருந்தும் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யறாரு. அப்படி இவர் முயற்சி செய்து மீனை பிடிக்கிறாரா, எப்படி பிடிக்கிறாருன்றதுதான் இந்த கதை. இந்த புக்கை நான் ஏன் சஜஸ்ட் பண்றேன்னா, வெறும் 96 பக்கங்கள் கொண்ட புத்தகம் தான் இது. ஆனா இது ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணும். கிட்டத்தட்ட சொல்லணும்னா ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரி தான். பிகினர்ஸுக்கு படிக்க ஈஸியாவும் இருக்கும், சீக்கிரமா ஒரு புக்கை படிச்சிட்டோன்னு ஒரு ஃபீலும் கிடைக்கும். மூன்றாவது புத்தகம் ராபின் சர்மா அவர்கள் எழுதிய Who Will Cry When You Die, அதோட தமிழ் மொழிபெயர்ப்பான யார் அழுவார் நீ உயிர் துளைக்கையில் அப்படின்ற புத்தகம் தான். ஆக்சுவலா சொல்லணும்னா நான் பிகினிங்ல படிச்ச ஒரு புக் இதான். இந்த புக்கை நம்ம லைஃபோட ஈஸியா கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஏன்னா இதுல அவர் சொல்லியிருக்கிறது எல்லாமே தினசரி நாம என்ன வாழ்க்கையில பண்ணலாம், பண்ணக்கூடாது, எது நம்ம வாழ்க்கைய உயர்த்தும் அப்படின்றதுக்கான டிப்ஸ் மாதிரி தான் இருக்கும். இதுல வர சில டாபிக்ஸ் சொல்றேன் கேளுங்க. அமைதியாக இருக்க பழகுங்கள், உங்களுடன் பேசுங்கள், மன்னிக்க பழகுங்கள், பதறாமல் இருங்கள், அதிகம் சிரியுங்கள். இப்படி தலைப்புகள் கொடுத்து அதற்கு கீழே ஏன் நம்ம அதை பண்ணணும்ன்றத விவரிச்சிருப்பாரு. சோ படிக்கும் போதே நம்ம வாழ்க்கைக்கு பயன்படுற மாதிரியான விஷயங்களா இருக்கும். இது ஒரு பெஸ்ட் புக் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க.
நாலாவது புத்தகம் மாதொரு பாகன். இதுவும் பெருமாள் முருகன் அவர்கள் எழுதியதுதான். இந்த கதை பெரிதும் நம்ம சமுதாயத்துல பார்க்கக்கூடியதுதான். ஒரு தம்பதியர்கள் திருமணமாகி பல வருடம் ஆயிருது, அவங்களுக்கு குழந்தை இல்ல. அப்படி இருக்கவங்கள இந்த சமுதாயம் சுற்றி உள்ளவர்கள் என்னெல்லாம் சொல்றாங்க, அவங்க எப்படி இதை கடந்து வராங்க, அவங்கள சுத்தி என்னெல்லாம் நடக்குதுன்றத விரிவா சொல்றதுதான் இந்த கதை. சில கதைகள் படிச்சா மனசுக்கு இதமா இருக்கும், சில கதைகள் மோட்டிவேஷனலா இருக்கும், சில கதைகள் நம்மள சிந்திக்க வைக்கும், சில கதைகள் படிச்சா மட்டும்தான் மனசுக்கு பாரமா இருக்கும். அது மாதிரி நம்ம ஆள் மனச ஒரு மாதிரி ஆக்கிரும் இந்த கதை. இந்த கதையை படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயம் அடுத்து என்ன அடுத்து என்னன்னு ஒரு சுவாரஸ்யமும் ஆர்வமும் கண்டிப்பா எல்லாருக்குமே வரும். சோ பிகினர்ஸுக்குன்னு பாத்துக்கிட்டா சலிப்பு தட்டாம படிக்கிற ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு புத்தகம் தான் இது. அடுத்து கடைசியா ஐந்தாவது புத்தகம் தேவி பாரதி அவர்கள் எழுதிய நீர்வழிப்படுவோம் என்ற இந்த புத்தகம் தான். இந்த கதை காரு மாமா அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தை பத்தி தான். காரு மாமா தான் இந்த கதையில முக்கிய கதாபாத்திரம் அப்படின்னாலும் அவரை சுத்தி உள்ள சொந்த பந்தங்கள், அவர் வாழ்ற கிராமம், அவர் போற வர இடங்கள்னு நிறைய இதுல சொல்லப்பட்டிருக்கு. இந்த புக்கோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, சொந்த பந்தங்களோட அருமையை பத்தி பாசிட்டிவோ நெகட்டிவோ எதுனாலும் அதை பத்தி நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. இந்த கதையில அவங்க பேசிக்கிறது உடையாம்பாளையம் அப்படின்ற கிராமத்துல அவங்க பேசிக்கிற வட்டார வழக்குல தான் கதை இருக்கும். இது கொஞ்சம் ஸ்லோவா போற ஒரு புக் தான், ஆனா நிச்சயம் படிச்சு முடிச்சோன்னா ஒரு திருப்தி இருக்கும். தெரியாத விஷயங்களை, பார்க்காத அனுபவங்களை, போகாத இடங்களை இருந்த இடத்துல இருந்தே அனுபவிக்க ஒரே வழி புத்தகம்தான். நிச்சயமா இந்த புத்தகங்கள்லாம் வாங்கி படிங்க. ஆல்ரெடி படிச்சவங்க உங்க அனுபவத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.